சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவச்சலா கோவிந்தா, பரமதயாளா கோவிந்தா, கோவிந்தா ஹரே கோவிந்தா, வெங்கடரமணா கோவிந்தா, கோவிந்தா ஹரே கோவிந்தா, சீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பெனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன். உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், உன் ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழு மலைவாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.